அனைவருக்கு வணக்கம் என்னுடைய முந்தைய பதிவில் எவரெஸ்ட் எம்டிஎச்டைய மசாலாக்கள் ஐரோப்பிய நாடுகள் வந்து தடை பண்ணியிருக்காங்க ஏன்னா அதில் வந்து புற்றுநோயை உருவாக்கக்கூடிய எத்திலின் ஆக்சைடு இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னோம் அதை தொடர்ந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆர்ஏஎஸ் எஃப்எப் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஐரோப்பாவில் செயல்படக்கூடிய ரேபிட் அலர்ட் சிஸ்டம் ஃபார் ஃபுட் அண்ட் ஃபீட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்தியாவில் தயாராகக்கூடிய ஐநூற்று இருபத்தி ஏழு ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவன் ஃபுட் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் இந்த எத்திலின் ஆக்சைடு இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க இது எவ்வளவு பெரிய இது எவ்வளோ பெரிய சீர்கேடு இது எவ்வளோ பெரிய அவலம் இது எவ்வளவு பெரிய கேவலம் அதை எல்லாம் தாண்டி இது எவ்வளோ பெரிய ஆபத்து பேராபத்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து நம்ம வந்து சிக்கியிருக்கிறோம் இதை நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை நம்ம என்னைக்கு மசாலா அரைச்சி சாப்பிடுறத விட்டமோ என்னைக்கு வந்து நம்ம கடையில் வாங்கி மசாலாக்களை பயன்படுத்த ஆரம்பிச்சமோ நீங்க நல்லா நோட் பண்ணலாம் இந்த குறுகிய காலகட்டத்தில் புற்றுநோயினுடைய புற்றுநோயாளிகளுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு ரேப்பிடா இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்மளால கண்கூட பார்க்க முடியுது இன்னும் சொல்ல புகையிலை பொருட்கள் வந்து புற்றுநோய்க்கு காரணமாக இருக்குங்கிறதே இன்னும் வந்து உறுதிப்பட அவங்க சொல்லல ஆராய்ச்சியாளர்கள் புகையில தான் நான் வந்து ஊக்குவிக்கிறதா அர்த்தம் கிடையாது இதுக்கு நம்மளுடைய கவனத்தை வேறொரு பக்கம் திருப்பி விட்டு உணவின் மூலமாக நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேராபத்தை விளைவித்திருக்கிறார்கள் இது வந்து கார்பரேட்டினுடைய சதியா இல்ல இது தெரிந்தும் தெரியாமலும் நடக்கிறதா இல்லை வந்து இது என்ன இது வந்து பொதுதான் தெரியும் இல்லையா ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னா ஒரு மருந்து வெளியிடுறதுக்கு முன்னாடி அதற்கான நோய்களை இவர்கள் பரப்பி விடுவார்கள் அந்த மாதிரி இன்னைக்கு உலகம் முழுக்க புற்றுநோய் வியாபித்து இருக்கிறது இன்னைக்கு அதை தேடி அது மக்கள் ஓட வேண்டிய கட்டாயம் இருக்கு தயவு செய்து இந்தியாவில் இயங்கக்கூடிய உணவு கட்டுப்பாட்டு தர வாரியத்தை நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன் கொஞ்சம் அக்கறையோட செயல்படுங்க இதில் உங்கள் குழந்தைகளும் அடங்குவார்கள் எல்லா பதிவிலும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி வணக்கம்